வணக்கம். ஆன்மீக செய்திகள்.
மதுரை மீனாட்சிபுரம் இரண்டாவது தெருவில் அமைந்துள்ளது ஸ்ரீ சீனிவாச பெருமாள் தேவஸ்தானம். இக்கோவில் சௌராஷ்டிரா பிராமண தர்ம பரிபாலன சபைக்கு பாத்தியப்பட்டது. இதன் ஆனி மாத பிரம்மோற்சவ விழா கடந்த பதிமூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஏழாம் நாள் விழாவான இன்று திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவையொட்டி மண்டபத்தில் ஸ்ரீனிவாச பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேத அலமேலு மங்கை ஆண்டாள் தாயார்களுடன் சர்வ அலங்காரத்தில் எழுந்தருளினார். வேத மந்திரம் முழங்க அக்னி வளர்க்கப்பட்டு திருக்கல்யாண உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மாப்பிள்ளை அழைப்பு, சுவாமிக்கு காப்பு கட்டுதல், மாலை மாற்றும் வைபவம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடந்தன. விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு திருக்கல்யாண அறுசுவை விருந்து வழங்கப்பட்டது.
சௌராஷ்டிரா பிராமண தர்ம பரிமாண சபைக்கு பார்த்துப்பட்ட ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் தேவஸ்தானத்தில் இந்த கோவில் நூறு நூறு வருஷம் பூர்த்தியாகி இன்று முதல் வருஷமாக பிரம்மோற்சவம் ஆணி திருவோணம் கொடியேற்றத்துடன் ஆரம்பித்து இன்றைய தினம் ஏழாம் திருநாள் திருக்கல்யாண மகோற்சவம் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ அலமேலுமங்கை தாயார் ஆண்டாள் சமேத ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு இன்னைக்கு திருக்கல்யாண மகோற்சவம் நடைபெற்றது. பக்தர்கள் வெகு விமர்சையாக வந்திருந்து ஸ்ரீ பகவான் அனுகிரகம் பெற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய தினம் திருக்கல்யாண மோகன் நிகழ்ச்சியாக பெருமாள் ஜானுவாசம், ஜானுவாசம் என்றால் மாப்பிள்ளை அழைப்பு, அதை முடிந்தது. பெருமாளுக்கு கங்கணம் கட்டி மாலை மாற்று வைபவம் நடந்துட்டு திருமாங்கல தாரணம் அடிச்சு வாரணமான சேவிச்சுட்டு அம்மி மிதித்து பெருமாளுக்கு திருவாராதனம் திரு கோஷ்டியும் விமர்சனம் நடைபெற்றது. இந்த பக்தர் அனைவரும் வந்து காட்சியளித்து இந்த பெருமாளுக்கு தினந்தோறும் நித்திய நெய்வேத்தியம் ஆகி நித்திய ஆராதனமாகி வெகு விமர்சையாக நடைபெற்றிருக்கிறது. இது திருக்காலை மகோற்சவத்துக்காக நம்ம சபை சார்பாகவும் நம்ம பக்தர் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பிரம்மோற்சவ நிகழ்ச்சிக்காக எட்டாம் திருநாள் இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் இங்கே தங்க அஸ்வவாகனம் திருவதி விழா இருக்குது. அதுக்கு மறுநாள் இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை ஆறு டு ஏழு ரதாரோகணம் இருக்குது. அனைவரும் வந்திருந்து பெருமாள் கேட்டுக்கொள்கிறோம்.
விழாவிற்கான ஏற்பாடுகளை சௌராஷ்டிரா பிராமண தர்ம பரிபாலன சபை நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். மாலை ஆறு மணிக்கு திருவீதி புறப்பாடு நடைபெற்றது. ஒன்பதாம் நாள் விழாவையொட்டி வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி திரு தேரோட்டம் நடைபெறும்.
ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோயிலில் தங்கத்தேர் உற்சவம் நடைபெற்றது. உற்சவர் காமாட்சி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. குங்கும நிற பட்டுடுத்தி திருவாபரணங்கள் சாற்றி தாழம்பூ மல்லிகை உள்ளிட்ட மலர்களால் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. லட்சுமி மற்றும் சரஸ்வதி தேவிகளுடன் உற்சவர் காமாட்சி தங்க தேரில் பிரவேசித்தார். பக்தர்கள் ஓம் சக்தி கோஷம் முழங்க தேரை கோயில் பிரகாரத்தில் வடம் பிடித்து இழுத்து பரவசமடைந்தனர்.